Hi friends, நான் தான் உங்கள் நைன்டிஸ் டூ கே ஃபேமிலி saranya. இன்றைக்கி நம்ம வீட்டில் கார்த்திகை தீபத்துக்கு விளக்கு ஏற்றி பொரியெல்லாம் வச்சு சாமிக்கு படைச்சாச்சு. பாருங்கள், நம்ம ஒண்டியமாக இருக்கிறதுனால தலை ப்ரிப்பேர் கூட.
என் ஜாமி நீதாண்டா, உன்னை விட்டு போக மாட்டேன். உசுருக்குள்ள பேர எழுதி வச்சேன்.
விளக்கு பாத்திரம்லாம் விளக்கி கழுவி நீட்டாக வச்சாச்சு. அப்புறம் கிச்சன்லாம் பார்த்திங்கன்னா நீட்டாக ஃபுல்லாக க்ளீன் பண்ணி பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி அடுப்பெல்லாம் கழுவி வச்சாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா மதியானம் லன்ச் ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. இது வந்து ஒயிட் ரைஸு, இது வந்து சாம்பார், அப்புறம் பார்த்திங்கன்னா இது ரசம். பாப்பாவுக்கு தண்ணி போட்டு வச்சுருக்கேன். பால் பாட்டாலாம் கழுவியாச்சு. பார்த்தீங்கனாலே தெரியும். இன்றைக்கி வந்து தீபங்கிறதுனால நம்ம விளக்கேற்ற போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம வீட்டில் கார்த்திகை தீபம் விளக்கு ஏற்றியாச்சு. சாமிக்கு பொரியெலாம் வாங்கி வச்சு படைச்சி அப்புறம் வீட்டு வாசலுக்கு முன்னாடி விளக்கம் வச்சாச்சு. நம்ம ஒண்டியமாக இருக்கிறதுனால தலை ப்ரிப்பேர் கூட ஆக முடியல, ரெடி கூட ஆக முடியல. ஏதோ வீட்டில் இருக்கிறதுனால வச்சு மேனேஜ் பண்ணிட்டேன். வெளியிலே விளக்கெல்லாம் வச்சுருக்கேன். வாங்க நம்ம போய் வெளியே பார்க்கலாம். காற்றடிக்கிறதுனால எதுவுமே பண்ண முடியல. இங்கே ஃப்ரண்ட்டில் விளக்கு வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் எல்லாம் விளக்கு வச்சாச்சு. அப்படியே மெயினில் பார்க்கலாம். வெளியில் எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா விளக்கு எரியுது. எல்லோரும் வந்து வெடியெல்லாம் வெடிக்கிறாங்க, பட்டாசு வெடிக்கிறாங்க. எங்கே பார்த்தாலும் விளக்கு வச்சுருக்குறாங்க. பார்க்கவே அவ்வளோ ஆசையாக இருக்குது. என்ன எங்கள் மாமா தான் இல்லை. எங்கள் மாமா வந்து வீட்டுக்கு போயிட்டாங்க. ரொம்ப மிஸ் பண்ணுறேன். எல்லார் வீட்லேயும் விளக்கு வச்சுட்டாங்க. இதுதான் நம்ம வீட்டு வாசப்படி. வீட்டு வாசப்படியில் விளக்கு வச்சுருக்கோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வைக்கலை நான். பாப்பா வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியலன்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் வச்சுருந்தேன். இதுதான் நம்ம வீட்டு என்ட்ரன்ஸு. காற்று அடிக்க அடிக்க பார்த்திங்கன்னா எல்லா விளக்குமே அமைஞ்சு போயிடுது. இது வந்து சாமி ரூமு. பாதி வரைக்கும் முடிச்சு பாதி வரைக்கும் முடிக்காமல் சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா பொரியெல்லாம் வச்சு விளக்கு வச்சு சாமிக்கு பூவெல்லாம் வச்சு படைச்சாச்சு. எப்படியோ கார்த்திகை தீபம் முடிஞ்சிருச்சு. நானே ஒண்டியமாக எல்லாமே பண்ணதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாதி விளக்கு அப்படியே பெண்டிங்லேயே வேறு நிற்கிது. ஒர்க்கு பண்ணது அப்படியே நிற்கிது. எதையுமே என்ன எடுத்து அந்த இடத்துல பிளேஸில் வைக்கவே இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு விளக்கு. நம்ம ஒண்டியமாக இருக்கிறதுனால எதுவுமே பண்ணவே முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இன்னும் சொல்லப்போனால் நம்மளால் ரெடி கூட ஆக முடியல ஒரு வீடியோ கூட ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு.
என் அஞ்சலி நீயா, கீதாஞ்சலி நீயா, என் ரோஜா நீயா, என் உயிரே என் அஞ்சலி நீயா, கீதாஞ்சலி நீயா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நம்ம வீட்டில் கார்த்திகை தீபம் விளக்கு தீபம் ஏற்றி முடிச்சாச்சு. இது பார்த்தீங்கன்னா கிச்சனில் கிச்சனில் பார்த்த ஒர்க்கு பெண்டிங் ஒர்க் அப்படி அப்படியே நிற்கிது. இந்த ஒர்க்கெல்லாம் இப்போ நம்ம நம்ம பண்ண போகிறோம் நெக்ஸ்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.